ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I hope எல்லோரும் எக்ஸாம் முடிஞ்சு 1 வீக் எல்லாமே டைம் எடுத்து ஜாலியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பரீட்சையாலேருந்து prathmic வரவங்க வந்து எப்படி வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், prathmic அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம புக்கு இப்போ வாங்கினதுக்கப்புறமா எந்த மாதிரி வந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஃபஸ்ட்டு வந்து புக்கில் வந்து எந்தெந்த விஷயங்கள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா எப்படி ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், எந்தெந்த மாதிரி படித்தா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற விஷயங்களை வந்து இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேவா? இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் prathmic அப்படின்ற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஓகேவா? prathmic இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற எல்லா லெசன்ஸுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then prathmic ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுக்குமே வந்து பத்திய, கத்திய, கஹானி, கிராமர் பார்ட்டு எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம ப்ளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எது வேணும்னாலுமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள், எல்லாமே கிடைக்கும். ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம புக்கு வாங்கினதுக்கு அப்புறமா வந்து இந்த புக் தான் prathmic பாட்டிய புஸ்தக் பிரஷ்னோத்தர் சஹித். ஓகேவா? இப்போ நம்ம வாங்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நான்லாம் ஃபஸ்ட்டு புக்கு வாங்கினா என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு புக்கை வந்து ஸ்மெல் பண்ணுவேன். அந்த புது புக்கோட ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது பாக் 1 ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? பாக் 1 அப்படின்னா ஃபஸ்ட்டு போதினி அப்படின்னு இருக்குது. அடுத்து பாக் 2 பத்திய, அதாவது போயம். அடுத்து பாக் 3 இருக்குது, அதில் கத்திய இருக்குது. பாக் 4 கஹானி, அப்புறம் கிராமர், அப்புறம் டிரான்ஸ்லேஷன், அனுவாத், அபியாஸ் அதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து ஒவ்வொன்றும் இவ்வளோ லெசன்ஸ் இருக்குது. இதில் வந்து 7 லெசன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து 7 7ஆக இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம பேக் சைட்லேயே வந்து கொஷின் பேப்பர் வந்து இருக்கும். ஓகேவா? பிராத்மிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பேப்பர் தான் இல்லையா? பரீட்சா prathmic ரெண்டுக்குமே ஒரே பேப்பர் தான். அடுத்து நம்ம மத்தியமாலேருந்து வந்து 2 பேப்பர்ஸ் வரும். அப்புறம் பிரவேஷிக்காலேருந்து 3, அப்புறம் வந்து விஷாரத, அந்த மாதிரி நம்ம போகும்போது 4 பேப்பர் வரும் இல்லையா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பேக் சைடில் வந்து prathmic அப்படின்றதுக்கு கொஷின் பேப்பர் இருக்குது. இப்போது இதில் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கு இல்லையா? இது வந்து எந்த எந்த பார்ட்லேருந்து கொஷின் ஆன்சர்ஸ் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். எந்தெந்த பார்ட்லேருந்து எந்தெந்த கொஷின்ஸ் வந்து எவ்வளோ மார்க்ஸில் இருக்குது அப்படின்றத பொறுத்து அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து நம்மளுக்கு என்ன இருக்குன்னே தெரியாமல் எடுத்தோடனே இப்போ ஃபஸ்ட் லெசனா, ஓகே நம்ம ஃபஸ்ட் லெசன் பார்க்கலாம், பார்ட் 8 அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் லெசன் நம்ம பார்க்குறத விட ஜஸ்ட்டு கொஷின் பேப்பர் வந்து கோ த்ரூ பண்ணிவிட்டு என்னென்ன இருக்குது, நம்ம வந்து எதெல்லாம் படிக்க போகிறோம், எப்படி வந்து நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்மளுக்கு ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா?
ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ரோமன் லெட்டரில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு பார்ட் வந்து எதுலேருந்து வருது அப்படின்னா 10 கொஷின்ஸ் வருது. ஓகேவா? ஸோ இது வந்து எதுலேருந்து வருது? பாக் 1 போதினி இந்த மாதிரி இருக்குது. ஓகேவா? பேசிக்ஸு யஹை வஹை அந்த மாதிரி யஹா வஹா இப்படின்னு எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் எவ்வளோ லெசன்ஸ் இருக்குது அப்படின்னா 20 லெசன்ஸ் இருக்குது. ஓகேவா? 20 லெசன்ஸ் இருக்குது. ஸோ அப்போது இந்த 20 லெசன்ஸில் வந்து அங்கங்கே வந்து 3 கொஷின்ஸ், 4, 2 அப்படின்னு எல்லாம் வருது. ஸோ அதில் இருந்து தான் நம்மளுக்கு இந்த 10 கொஸ்டின் கேட்குறாங்க ஃபஸ்ட்டு பார்ட்டில். ஓகேவா? அடுத்து செகண்ட் ஒன், கின்ஹி சார்கோ அக்ஷரோமே லிக்கியே. இதை வந்து நம்பர்ஸில் இருக்குது, அதை வந்து நம்ம லெட்டர்ஸில் எழுதணும். ஸோ அதெல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து நாம் நம்பர்ஸாக கொடுத்துருக்கிறத வந்து எழுத்துக்களில் எழுதுகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு போதினி இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து 18th 19th அந்த லெசன்லேயே வந்து பேக் சைடில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து செகண்ட் ஒன். அடுத்த தேர்டு ஒன், தோ பத்யோं கா பாவார்த் பிராந்திய பாஷாமே லிக்கியே. இப்போது ஃபஸ்ட்டு இதில் முடிஞ்சு. ஓகேவா? போதினியில் முடிஞ்சு. அடுத்து பாக் 2லேருந்து தான் இந்த கொஷின் ஆன்சர்ஸ் வருது. பத்தியில் வந்து போயம்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து கொடுத்துருக்கிற அந்த போயம்லேருந்து நம்ம இஆர்சின்னு தமிழ் இதில் சொல்லுவோம். கொடுத்துருக்கிற அந்த போயம்லேருந்து 4-5 லைன் கொடுத்து அதனுடைய மீனிங் என்ன அப்படின்றத நம்ம எழுதணும். ஓகேவா? அதனுடைய மீனிங் என்ன, அது எந்த போயம்லேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் வந்து இந்த அப்னி பிராந்திய பாஷாமை பாவார்த் லிக்கியே. பாவார்த் அப்படின்னா மீனிங் எழுதுறது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இந்த போயம்ஸ் இருக்குது, 7 போயம் இருக்குது, அதுலேருந்து தான் இந்த கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் வருது. ஓகேவா? ஒரு சில இதில் 3 இருக்கும், ஒரு சில இதில் 2, 1 அப்படின்னு வரும். ஸோ அதுதான் வந்து இந்த தேர்டு பார்ட்டில் வருது. இதில் எவ்வளோ கொடுக்குறாங்க? 1 2 3 4 5 5 இருக்குது. அதில் 2 எழுதுனா போதும். ஓகேவா? ஸோ அதை பேஸ் பண்ணி நாம் படிக்கிறோம். ஓகேவா? ஆக்சுவலாக பிராத்மிக்கில் வந்து எல்லாமே ஈஸி தான். வெறும் நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுறது ரொம்ப ஈஸி தான் இல்லையா? ஸோ அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து ஃபோர்த் ரோமன் லெட்டரை கிசி ஏக் தோஹே கா கண்டஸ்த் ரூப் ஜியோं கா தியோं லிக்கியே. இது வந்து கண்டஸ்த் தோஹே அப்படின்னா நம்மளுடைய மனப்பாட பகுதி, மெமரி போயம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது வந்து இந்த போயம்லேயே வந்து நம்மளுக்கு பிராத்மிக்கில் எவ்வளோ இருக்குன்னா வெறும் 4 4 தான் இருக்குது. சொல்லப்போனால் 8 8 லைனு இதுதான் இருக்குது. ஸோ அப்போ அதில் வந்து கொடுத்துருக்காங்க, அதில் 3 கேட்குறாங்க. அப்போது ஏக் தோஹே கா கண்டஸ்த், அப்போது நம்ம இதில் வந்து கொஷினுக்கான நம்ம ஆன்சர் நம்ம இதில் வந்து எழுதுகிறோம் அப்படின்னா வெறும் இந்த 4 தான் கொடுத்துருக்காங்க, அதில் நம்ம எழுத போகிறோம். ஓகேவா?
அடுத்து ஃபிஃப்த் ஒன் வந்து கின்ஹி தீன் கா அர்த் பிராந்திய பாஷாமே லிக்கியே. இப்போது ஃபஸ்ட்டு போதினியில் முடிஞ்சு, அடுத்தது பத்தியில் முடிஞ்சுது, அடுத்து எதுலேருந்து வருது? கத்திய. பாக் 3 கத்தியிலேருந்து வருது. இதுலேயும் வந்து 7 லெசன் இருக்குது. இந்த 7 லெசனில் வந்து எந்தெந்த மாதிரி கொஷின்ஸ் வருதுன்னா பிராந்திய பாஷாமே அர்த்த லிக்கியே, அதாவது நம்ம வந்து மீனிங் எழுதுறது. ஓகேவா? ஹிந்தியில் இருக்கிறதுக்கான தமிழ் மீனிங். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து விலோம் சப்து, அதாவது ஆப்போசிட் வேர்ட்ஸ் அந்த மாதிரி. அப்புறம் சஹியா கலத், சரியா தவறான்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் 1 மார்க் கொஷின்ஸு இதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி 7 லெசன்லேயும் இருக்குது. ஓகேவா? அப்போது அந்த மாதிரி எவ்வளோ கேட்குறாங்க? தீன் கா அர்த்து பிராந்திய பாஷாமே இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அது எவ்வளோ எழுதுனா போதும்? 8 கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம வெறும் 3 3 எழுதுனா போதும். அப்போது இதில் இருக்கிற எல்லாமே நம்ம படித்தோம் அப்படின்னா எல்லாமே ஜஸ்ட் இப்போது ஆப்பஸ்மே அப்படின்னா தங்களுக்குள், சுவிதா வசதி அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு நல்லதா இல்லையா? எல்லாமே நம்மளுக்கு மெமரி பண்ணி எல்லாமே நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு தெளிவாக படிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான் இல்லையா? ஏன்னா நம்மளுக்கு மீனிங் தெரியறதுக்காக தான் நம்ம வந்து ஹிந்தி பேசணும், படிக்கணும், எழுதணுங்கிறக்காக தான் நம்ம படிக்கிறோம். ஸோ அப்போ தமிழில் மீனிங் தெரியணும் அப்படின்றது எல்லாத்துலேயுமே நம்ம படித்து வச்சுக்கிறது ஈஸி தான். அடுத்து கின்ஹி தீன் கே விலோம் சப்து லிக்கிய. அடுத்து நம்ம இந்த ஆப்போசிட் இதில் தான், இதுலேயே அதே மாதிரி தான் 8 கொடுத்து 3 கேட்குறாங்க. ஓகேவா? 3 மார்க்ஸ். அடுத்து கின்ஹி சார் வாக்கியோங்கோ சஹி யா கலத் லிக்கியே. இதில் 5 கொடுத்துருக்காங்க, அதாவது சரியா தவறான்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ட்ரூ ஆர் ஃபால்ஸில் 5 கொடுத்து 4 கேட்குறாங்க. அப்போ இதில் ஏதாவது ஒரு 4 மட்டும் எழுதுனா போதும். 8th one, किन्हीं चार के कोष्टक से सही शब्द चुनकर खाली जगह भरिए. இது வந்து இதுவும் வந்து இதுலேயே தான் வருது. ஓகேவா? லெசன்ஸ்லேயே தான் வந்து கத்தியாலே தான் வருது. ஃபோர்த் லெசன்லேருந்து வருது. ஓகேவா? இந்த மாதிரி கோடிட்ட இடங்களை சரியான வார்த்தைகளை கொண்டு நிரப்புங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது 2 வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க, அதில் எந்த வார்த்தை கரெக்டோ அதை வச்சு இதை ஃபில் பண்ணி எழுதுறது. இது வந்து ரொம்ப ஈஸியில் ஆன்சர் வந்து இங்கேயே இருக்குது. ஸோ அப்போ 4 மார்க் அப்படின்றது ரொம்ப சுலபமாக வாங்கிடலாம். இந்த 1 மார்க்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து மார்க்ஸு ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடிய கொஷின்ஸு ஃபஸ்ட் பார்ட்டில் இருக்கிறது, இந்த 1 மார்க் கொஷின்ஸ், இது மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியானது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நம்ம சுலபமாக அட்டன் பண்ணிடலாம். அப்போது இதில் எவ்வளோ கேட்குறாங்க? 5 கொடுத்து 4. ஸோ இதுவும் வந்து நம்ம 5 கொடுத்துருக்காங்க, அதில் ஏதோ ஒரு 4 மட்டும் எழுதுனா போதும். அடுத்து வந்து நிம்னலிகித் வாக்கியோங்கோ ஜோடியே, இதுவும் வந்து இந்த ஃபோர்த் லெசனில் வந்து இருக்கு. என்ன சொல்கிறது, பொறுத்துகன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். கொடுத்துருக்கிற வார்த்தை வந்து மாறி மாறி இருக்கும் இல்லையா, அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி நாம் எழுதணும். இது வந்து 4 கொடுத்து 4 தான். ஏன்னா நம்ம வந்து எது எழுத போகிறோம் அப்படின்றத பொறுத்து இதெல்லாம் மாற்ற முடியாது இல்லையா? ஸோ இது 4 கொடுத்து 4 தான். இப்போ இதுலேயும் வந்து மார்க்ஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். நம்ம என்னன்றதை தெரிஞ்சு வச்சுருந்தா போதும், தெளிவாக படிச்சிருந்தாலே ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து 10th one, கின்ஹி சார் கி காலி ஜகஹ் பரியே. அதாவது ஏதாவது ஒரு 4 கோடிட்ட இடத்தை ஏதாவது நிரப்புங்க அப்படின்னு. அப்போ இதில் 5 கொடுத்துருக்காங்க, 4. அப்போது இதுவும் வந்து கத்தியால தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து 6th லெசன்லேருந்து வருது. ஓகேவா? இந்த சலோ பாசா சலே அதுவும், அப்புறம் மகாத்மா காந்தி லாஸ்ட் லெசன், இந்த 2 லெசனில் தான் வந்து இந்த மாதிரி கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு வருது. ஸோ இதுவும் நம்ம 2 லெசனில் இருக்கிறத தெளிவாக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த 4 மார்க்கும் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து 11th, கின்ஹி சார் சப்தோं கா பிரயோக் வாக்கியோ மே கீஜியே. ஏதாவது இதில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 8 கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு 4 மட்டும் நீங்கள் எழுதுனா போதும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து இதில் தான் இருக்குது, வாக்கியோமே பிரயோக் கீஜியே அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின் ஆன்சர்ஸும் சரியாக படிச்சுக்கோங்க. அப்போ வந்து நாம் இதில் கொடுத்துருக்கிறத 4 அப்படிங்கும்போது கொடுத்துருக்கிற எல்லாமே நம்ம படிக்கணும் தான் நான் சொல்லுவேன் மேக்ஸிமம். ஏன்னா prathmic மத்தியமாலாம் ரொம்ப சுலபமானது, பேசிக்ஸ் இதை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம். பேசிக்ஸே நாம் வந்து பாதி பாதி தான் நான் படிப்பேன் அப்படின்னா அப்போ அடுத்தடுத்து வர்றதுலாம் நம்மளுடைய நாலேஜ் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே தெளிவாக புரிஞ்சு படிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணுறது அப்படின்றத விட நீங்கள் எதுக்காக படிக்கிறீங்களோ அதுக்கான ஒரு மோட்டிவ் அப்படின்றது வந்து எதுக்காக படிக்கிறீங்க அப்படின்ற நோக்கம் வந்து நிறைவேறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து 12th Roman letter, கின்ஹி சார் பிரஷ்னோं கே உத்தர் ஏக் ஏக் வாக்கியமே லிக்கியே. இதுலேயும் வந்து 8 கொஷின் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு 4 கொஷினுக்கான ஆன்சரை வந்து ஒரு 2 வார்த்தைகளில் எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து இந்த லெசன்லேருந்து தான் வருது. ஓகேவா? அடுத்து கின்ஹி தோ பிரஷ்னோं கே உத்தர் தீன் தீன் வாக்கியோ மே லிக்கியே. இப்போ இது வந்து கொடுத்துருக்கிற கொஷினுக்கான ஆன்சரை வந்து 3 வரிகளில் எழுதுங்க. ஓகேவா? ஸோ அப்போ இது எப்படின்னா 4 கொடுத்துருக்காங்க, இதுலேருந்து ஏதோ ஒரு 2 எழுதுனா போதும். இதுவும் வந்து கத்தியில இருந்து தான் வருது இல்லையா? இந்த மாதிரி பிரஷ்னோं கே உத்தர் தீன் வாக்கியோமே லிக்கியேன்னு எல்லா லெசனுக்கு பின்னாடியும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுலேயும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நிறையா நம்மளுக்கு வந்து பாதிக்கு பாதி சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச கொஷினை நல்லபடியாக எழுதணும் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? அடுத்து 14th one, கிசி ஏ கஹானி கா சாராஞ்ச் லிக்கியே. 3 கஹானி, அதாவது நம்ம கஹானி நெக்ஸ்ட்டு கத்தியம் முடிஞ்சோன்னே கஹானி இருக்கு இல்லையா, அதில் 7 கஹானி இருக்குது.
அதிலிருந்து 3 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 3 கொடுத்து ஏதாவது ஒன்று எழுதுங்க அப்படின்ட்டுருக்காங்க. அப்போது இதுக்கு வந்து எத்தனை மார்க்கு? 8 மார்க். ஓகேவா? இது வந்து இதே மாதிரி தான் 7ல் வந்து நம்ம நல்லா தெரிஞ்சதை வந்து 3 கொடுத்துருக்கிறதுல நல்லா தெரிஞ்சதை எழுதுகிறோம். ஓகேவா? அடுத்து 15th one, நிம்ன பிரஷ்னோ மே கின்ஹி தீன் கா உத்தர் லிக்கியே. இதெல்லாம் வந்து கிராமர் ரிலேட்டடான கொஷின்ஸ் வருது. ஓகேவா? ரச்சனா அதுலேருந்து வருது. அடுத்த லாஸ்ட்டு, கின்ஹி பாஞ்ச் வாக்கியோं का अनुवाद प्रांतीय भाषा में कीजिए. இது வந்து 8 கொடுத்து ஏதாவது 5 வந்து எழுதுங்க, ஹிந்தியில் இருக்கிறத டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுங்க அப்படின்றாங்க. இதில் வந்து 8 கொடுத்து 5 கேட்குறாங்க. சேம் அடுத்து அதே மாதிரி தான், ஆனால் இதில் என்னென்னா தமிழில் கொடுத்து ஹிந்தியில் கேட்குறாங்க. கின்ஹி சார் வாக்கியோं கா அனுவாத் ஹிந்தி மே கீஜியே. இதுவும் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 8 கொடுத்துருக்காங்க, 4 கேட்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு இதில் வந்து 8 கொடுத்து 5 கேட்குறாங்க. இதில் வந்து 8 கொடுத்து ஏதாவது 4 எழுதுங்க அப்படின்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நல்லா புரிஞ்சு தெளிவாக படிங்க. எதையுமே வந்து விடணும் அப்படின்றத நினைக்காம நல்லா புரிஞ்சு படிங்க. இதில் வந்து கஹானிகா சாராஞ்ச் அப்படிங்கும்போது இந்த கஹானியை வேணால் வந்து நீங்கள் ஃபுல்லாக அது வந்து என்னன்றது எல்லா லெசனுமே படிச்சுக்கோங்க. பட் வந்து நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது அதில் ஹாஃப் போர்ஷன்ஸ் அப்படின்ற மாதிரி படிங்க. மேக்ஸிமம் நான் வந்து நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வேணால் போடுறேன், உங்களுக்கு ஈஸியாக எப்படி படிக்கிறது அப்படின்றதுக்காக. ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே படிக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இருந்தாலும் நெக்ஸ்ட்டு வீடியோ வேணால் நான் அப்லோட் பண்ணுறேன், எப்படி வந்து ஈஸியாக சுலபமாக படிக்கலாம் அப்படின்றதற்காக வீடியோ போடுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற ஒவ்வொரு லெசனும் உங்களுக்கு புரியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? பாய்.